வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் மாவட்டத்தில் பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நடைபெற உள்ளது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் காரைக்கால் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நிலையில் இந்த மாதம் இம்முகாம் வரும் பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் முன்னிலையில் ஆட்சியர் வளாகத்தில் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி வரை நடைபெறும் என தெரிவித்துக் கொள்கிறார்கள். மேலும் இந்த குறைதீர்ப்பு முகாமை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட மருந்தகத்தில் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் போலி மருந்து தொழிற்சாலையில் கோடிக்கணக்கான மருந்துகள் பிடிபட்ட சம்பவத்தின் எதிரொலியாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு மருத்துவமனை மற்றும் மருந்தகத்தில் புதுச்சேரி மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் திருமதி இந்துமதி, திருமதி ஜெனிஃபர், செல்வி ஷாபனா, செல்வி அஃப்ரின் மற்றும் காரைக்கால் நலவழித்துறையை சார்ந்த அதிகாரிகளும் இணைந்து மூன்று பிரிவாக பிரிந்து காரைக்காலில் உள்ள ஆறு கொம்யூன்களில் உள்ள அனைத்து சில்லறை மருந்தகங்கள் மற்றும் மொத்த மருந்து வணிகர்களிடம் போலி மருந்து இருப்பை கண்டறிய விரிவான ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த சோதனையில் காலாவதியான மருந்துகள் விற்பனை செய்யப்படுகிறதா என்றும் பொதுமக்களுக்கு அதிக விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்படுகிறதா என்றும் அதிகாரிகள் சோதனை செய்தனர். சந்தேகத்திற்குரிய முப்பத்தி நான்கு வகையுடன் கூடிய பேட்சுடன் கூடிய மருந்துகள் காரைக்காலில் கண்டறியப்படவில்லை. போலி மற்றும் காலாவதியான மருந்துகளை பொதுமக்களுக்கு விற்பனை செய்வதால் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் மருந்தக உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், இந்த ஸ்பியூரியஸ் ட்ரக் அலர்ட் வந்தது இல்லையா, அதை பேஸ் பண்ணி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ட்ரக்ஸ் கண்ட்ரோலு ஆறு பேர் வந்திருக்கோம் சார். ஆறு பேர் ரெண்டு டீமாக பிரிஞ்சு ஒன்று வந்து ரூரல் ஏரியா கவர் பண்ணோம் சார். அம்பகரத்தூர், நடுங்காடு, வரிச்சிக்குடி, கொடிச்சேரி இதெல்லாம் கவர் பண்ணோம். இன்னொரு டீம் வந்து இங்கே பாரதியார் ரோடு, காமராஜ் சாலை இது எல்லாத்துலேயுமே நாங்கள் வெரிஃபை பண்ணோம். வெரிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து form fifteen as per Drugs and Cosmetics Act form fifteen கொடுத்துருக்கோம். ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம் சில சாம்பிள்ஸை. அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபார்ம் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்கோம். வைலேஷன்ஸ் எதாவது இருக்கான்னு பார்த்துட்டு நாங்கள் ஃபார்ம் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்கோம். அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஆக்ஷன்ஸ் எடுப்போம் சார். ஸ்பியூரியஸ் ட்ரக்குன்றது இங்கே கிடையாது சார். வந்து அந்த பேட்சுக்குள்ளது இங்கே எதுவுமே பாண்டியில் கிடையாது, ஐ மீன் காரைக்காலில் இல்லை.
Sir, Department of Drugs Control Pondicherry sir. Indumathi. திரும்பி செக் பண்ணுவோம் சார். ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கும். ஃபுல்லாக காரைக்கால் ஃபுல்லாக ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன்ஸ் இப்பயும் இல்லை, எப்பயுமே நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ரெகுலராக மானிட்டர் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம்.
இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் மெடிக்கல்ஸ் பார்த்துருக்கோம் சார்.
டுவெண்ட்டி ஃபோர் வந்துட்டு நாங்கள் வந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷனாக தான் சார் போனோம். காரைக்கால் இம்யூனைசேஷன் டிடிஏ அங்கே ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு அஃபீஷியல்ஸ் வந்திருந்தாங்க. ப்ளஸ் வந்து அதான் ரெண்டு அஃபீஷியல்ஸ் வந்திருந்தாங்க காரைக்கால் இம்யூனைசேஷன்லேருந்து அவங்க. ப்ளஸ் வந்து காரைக்கால் கலெக்டர் சாருக்கும் வந்து ரிப்போர்ட் இஷ்யூ பண்ணியாச்சு சார். ரிப்போர்ட் நாளைக்கு சென்ட் பண்ணிடுவோம் சார்.
வேறு எதுவும் மெடிக்கல் ஏதாவது டேப்லெட்லாம் இல்லை.
இல்லை சார், இங்கே ஸ்பியூரியஸ் ட்ரக் அலர்ட்னு கிடையாது. அந்த பேட்ச் நம்பர்ஸ் எந்த மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டேருந்து வந்திருக்கு. அந்த பர்டிகுலர் ஃபார்ம்லேருந்து வரல, மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டேருந்து வந்திருக்கு. அவங்க எல்லாருமே கரெக்டான இதெல்லாம் வச்சிருக்காங்க. பட் அந்த மேனுஃபேக்சரர் கிட்டேருந்து, அதாவது ஒரிஜினல் மேனுஃபேக்சரர் கிட்டேருந்து தான் வாங்கியிருக்காங்க.
காரைக்கால் மேடு பகுதியில் அமைந்துள்ள ராம ஆ சா பக்கிரிசாமி பிள்ளை பள்ளியில் மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி தொடங்கப்பட்டது. காரைக்கால் மேடு பகுதியில் அமைந்துள்ள ராம ஆ சா பக்கிரிசாமி பள்ளியில் மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி தொடங்கப்பட்டது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி ஜெயா அவர்கள் தலைமை தாங்கி ஒலிம்பிக் ஜோதியை தம் கரங்களால் ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். காரைக்கால் மேடு கிராம பஞ்சாயத்தார்கள் திரு ராமு, திரு ஜெயராஜ் ஆகியோரும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு குணபாலன் அவர்களும் விழாக்கொடியினை ஏற்றி மாணவர்களின் சிறப்பானதொரு அணிவகுப்பினை ஏற்றுக்கொண்டு தலைமை ஆசிரியர் அவர்களால் ஒலிம்பிக் ஜோதி மாணவர்களின் கையில் அளித்து காரைக்கால் மேடு கிராமம் முழுக்க ஒலிம்பிக் ஜோதியை வலம் வர செய்து பள்ளி வளாகத்தில் நிறைவு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டு தன் திறமைகளை வெளிப்படுத்தினர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பள்ளியின் அனைத்து ஆசிரிய பெருமக்களும் அலுவலக ஊழியர்களும் மிக சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் நிறைவாக சமுதாய நலப்பணித்திட்ட அலுவலர் செல்வி சௌந்தர்யா நன்றியுரை கூறி நிறைவு செய்தார். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலையை கண்டித்து காரைக்காலில் போராளிகள் குழு சார்பில் நானூறுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கோடிக்கணக்கான போலி மருந்துகள் பிடிபட்ட சம்பவம் மாநிலம் முழுவதும் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில் போலி மருந்து தொழிற்சாலையை கண்டித்தும் இது தொடர்பாக புதுச்சேரி அரசு விசாரணை நடத்த வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்டத்தில் போராளிகள் குழு சார்பில் அதன் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது நானூறுக்கும் மேற்பட்ட போராளிகள் குழுவை சேர்ந்தவர்கள் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். முன்னதாக கண்டன பேரணியில் புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலைகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் போராளிகள் குழுவின் அட்மின்கள் விடுதலை கனல் அப்துல் ரஹீம், பிரபாகர், வீரராஜன், கருணாநிதி உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் காரைக்கால் போராளிகள் குழுவின் வழிகாட்டுதல் குழு தலைவர் சாமிநாதன் கண்டன உரையாற்றி ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைத்தார்.
இந்தியாவையே அதிர வைக்கும் அளவிற்கு போலி மருந்து தயாரித்து இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினாறு மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் அறுபது குழந்தைகளும், கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மத்திய பிரதேசம் ராஜஸ்தானில் இருபத்தோரு குழந்தைகளும் போலி மருந்துகளால் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. எங்களுக்கு வந்து யாரையும் குற்றம் சாட்டுறதோ யாரையும் குறிப்பிட்டு பேசுறதோ நாங்கள் விரும்பல. பொதுமக்களை காப்பாற்ற வேண்டியது அரசோட கடமை. அதை நிறைவேற்றாத பட்சத்தில், தன்னுடைய கடமையை செய்யாத பட்சத்தில் இந்த போராட்டம் தொடரும். இதை விட மிகப்பெரிய போராட்டத்தெல்லாம் புதுவை அரசு சந்திக்க நேரிடும். உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு ட்ரக் இன்ஸ்பெக்டர் நிரப்பி இங்கே இருக்கக்கூடிய மருந்தகங்களை ஆய்வு நடத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
காமராஜர் குறித்து அவதூறாக பேசிய யூடியூபரை கண்டித்து காரைக்காலில் நூறுக்கும் மேற்பட்ட நாடார் சமுதாயம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் கல்வித்தந்தை கிங் மேக்கர் காமராஜர் குறித்து யூடியூப் சேனலில் அவதூறாக பேசி அவர் சார்ந்த சமுதாயத்தை களங்கப்படுத்தும் விதமாக யூடியூப் சேனலில் வெளியிட்ட யூடியூபர் முக்தர் அகமதை கண்டித்து தமிழகம் முழுவதும் நாடார் சமுதாய அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கல்வி தந்தை காமராஜர் குறித்து அவதூறாக பேசிய யூடியூபர் முக்தர் அகமதை கண்டித்தும் அவரை உடனடியாக தமிழக காவல்துறை கைது செய்ய வலியுறுத்தியும் புதிய பேருந்து நிலையம் அருகே காரைக்கால் மாவட்ட நாடார் சமுதாயம் சார்பில் நூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் யூடியூபர் முக்தர் அகமதை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், முக்தார் அகமதை கண்டிக்கிறோம், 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 முக்தார் அகமதை கண்டிக்கிறோம். கைது செய், கைது செய், பெருந்தலைவர் பேரை களங்கப்படுத்தியவரை கைது செய், பெருந்தலைவர் பேரை களங்கப்படுத்திய முக்தாரை கைது செய்.
சில நாட்களுக்கு முன்பு New India twenty four into செவனுங்கிற ஒரு யூடியூப் சேனலில் முக்தார் என்பவர் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசியிருக்கார். அவர் என்ன பேசுகிறேன்னு தெரியாமே பிதற்றிருக்கார். இப்போ இருக்கிற அணைகள் எல்லாமே காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டவை தான். ஒன்பது அணைகள். இது அணையில் கேரளாவில் ஒரு புலம்புழா அது ஒன்று கட்டியிருக்காரு, அது சேர்த்தா பத்து. இது தெரியாமல் அவர் ஒன்றும் பண்ணல, கள்ள நோட்டு அடிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணார். முக்தார் அகமதை கைது செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இது சம்மந்தமாக வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம். அவரை கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிற வரை இந்த நாடார் சமுதாயம் ஓயாது.
காரைக்காலில் மகாகவி பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. காரைக்கால் அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் காரை பாரதி தமிழ் சங்கம் இணைந்து நடத்திய மகாகவி பாரதியார் நூற்றி நாற்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா இனிதே நடைபெற்றது. ஜே கிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். தண்டாயுதபாணி முன்னிலை வகித்தார். இளங்கோவன், கேசவசாமி, ஞானப்பிரகாசி, பஜிராஜன், நுஸ்ரத் பாத்திமா வாழ்த்துரை வழங்கினார்கள். விஜயமோகனா சிறப்புரையாற்றினார். விழாவின் முடிவில் ராஜகோபாலன் நன்றியுரை வழங்கினார். விழாவில் ஒன்பது முதல் பன்னிரண்டு வகுப்பு வரையிலான மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்று விழாவை சிறப்பித்தனர். மகாகவி பாரதியாரின் சிந்தனைகளை போற்றும் வகையில் இவ்விழா அமைந்தது. இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது.